TubeTamil வணக்கம். அல் ஜசீராவினுடைய முன்னணி ஊடகவியலாளரை இஸ்ரேலினுடைய IDF படை பிரிவினர் பயங்கரவாதி என்று கூறி கொன்றிருக்கின்றார்கள். அவரோடு மேலும் 4 மரணம். ஐக்கிய நாடுகள் சபை சர்வதேச மனித படுகொலை என ஆவேசம். உலகளாவிய அதிர்வலைகள். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வாஷிங்டன் டிசிக்கு 800 நேஷனல் கார்ட் என்று கூறப்படுகின்ற படை பிரிவினரை உடனடியாக வரும்படி அழைத்திருக்கின்றார். வாஷிங்டன் டிசி ஈராக்கினுடைய தலைநகர் பாக்தாத்தை விட மோசமான வன்முறை கலாச்சாரம் கொண்டதாக மாறிவிட்டது என்றும் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவிக்கின்றார். புது வகையான சிப்களை அமெரிக்காவில் இருந்து சீனாவிற்கு ஏற்றுமதி செய்ய முடியும். ஆனால் ஏற்றுமதி வருமானத்தை அமெரிக்க அரசினுடைய கல்லாப்பட்டிக்கு 15% கொடுப்பதாக இணக்கம். எப்படி ஏற்றுமதி செய்வது என்று மற்ற ஏற்றுமதியாளர்கள் கலக்கம். சீனாவினுடைய அதிபரனுடைய அதிகாரம் மெல்ல மெல்ல வீழ்ச்சியடைந்து செல்வதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. ChatGPT 5 வரவு யாருடைய கைகளுக்கு பலம் தரும்? நீங்கள் சரியான ஒரு கிரியேட்டராக இருந்தால் அது உங்களுடைய அடிமையாக இருக்கும். காசாவில் பணியாற்றிய அல் ஜசீரா தொலைக்காட்சியினுடைய முன்னணி ஊடகவியலாளர் அனாஸ் அல் ஷரீப் இஸ்ரேலினுடைய IDF படை பிரிவினரால் நேற்று ஞாயிற்றுக்கிழமை ஆளில்லா விமான தாக்குதல் மூலமாக கொல்லப்பட்டிருக்கின்றார். இறப்பதற்கு முன்னதாக இவர் வெளியிட்ட சூடான செய்திகளில் காசா சிட்டி நோக்கி இஸ்ரேல் சுற்றி வளைத்து நெருப்பு குண்டுகளை எறிந்து தாக்கி கொண்டிருக்கின்றது என்ற பதிவை கடைசியாக வெளியிட்டிருந்தார். அதன் பின்னர் இஸ்ரேலிய படைகள் தனது கதையை முடித்து விடலாம் என்று கூறிய அவருடைய பதிவும் வெளியாகி இருக்கின்றது. காசா என்கின்ற போர் நடைபெறுகின்ற பகுதியிலே மிக காத்திரமாக துணிச்சலாக அங்கே நின்று செய்திகளை வெளிக்கொண்டு வந்த அனாஸ் அல் ஷரீப் சாதாரண ஒருவர் அல்ல, ஊடகவியலாளர்களிலே மிகவும் சாதனை படைத்த ஒருவர் என்று அல் ஜசீரா தொலைக்காட்சி தெரிவிக்கின்றது. இவரும் இவரோடு இன்னொரு ஊடகவியலாளரும் கூடவே 3 படப்பிடிப்பாளரும் ஒரு கூடாரத்தில் இருக்கின்ற பொழுது அந்த நேரம் பார்த்து இஸ்ரேலினுடைய ஆளில்லா விமானம் சரியாக குறிவைத்து இவர்களை தாக்கி இருக்கின்றது. இவர்களினுடைய மரணமானது தற்செயலான ஒன்று அல்ல, இதற்குள் இருப்பவர்கள் இவர்கள்தான் என்று தெரிந்து நன்கு திட்டமிட்ட தாக்குதல் என்று கூறப்படுகின்றது. இஸ்ரேலை பொறுத்தவரையில் ஊடகவியலாளர் என்று சட்டை அணிந்திருந்தால் மட்டும் அவர் ஊடகவியலாளராக மாறிவிட முடியாது. இவர் ஹமாஸ் அமைப்புடன் இணைந்து செயற்படுகின்ற ஒருவர். இஸ்ரேலிய பொதுமக்கள் மீது மோட்டார் தாக்குதலை நடத்துவதற்கு திட்டமிட்ட ஒரு பயங்கரவாதி என்று கடந்த அக்டோபர் மாதமே இஸ்ரேல் இவரை பற்றி ஓர் அறிக்கை வெளியிட்டிருந்தது. கடந்த ஜூலை மாதம் இவர் இஸ்ரேலினால் தன்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கின்றது என்றும் தான் பட வேண்டிய எல்லா துயரங்களையும் பட்டுவிட்டேன், ஆனால் இஸ்ரேல் தன்னை சும்மா விடப் போவதில்லை என்று குறிப்பிட்டிருந்தார். ஆகவே இவர் இஸ்ரேலுக்கு நன்கு அறிந்த ஒருவராகவும் இஸ்ரேலினுடைய இரும்பு கரங்கள் தன் மீது விழலாம் என்கின்ற அச்சமும் இவருக்கு இருந்திருக்கின்றது. இருந்தாலும் அவர் துணிகரமாக அங்கு பணியாற்றி இருக்கின்றார். எதற்காக இப்பொழுது இஸ்ரேல் இவரை தாக்கியது என்ற கேள்விக்கு ஒரே பதில், இஸ்ரேல் நடத்த இருக்கின்ற அடுத்த கட்ட தாக்குதலில் எவ்வளவு மோசமான தாக்குதல் நடைபெறப் போகின்றதோ அதை துணிகரமாக வெளியே கொண்டு வரக்கூடிய ஊடகவியலாளரை தீர்த்து கட்டுகின்ற நோக்கத்தில் இவர் தீர்த்து கட்டப்பட்டிருக்கின்றார் என்றும் இவரோடு மேலும் 5 பேர் கொல்லப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இவர்கள் அல் ஜிபா மருத்துவமனைக்கு அருகாமையில் ஒரு கூடாரத்தில் இருந்த பொழுது தாக்குதலை சந்தித்திருக்கின்றார்கள் என்று அல் ஜசீரா தொலைக்காட்சி கூறுகின்றது. நன்கு தெரிந்துதான் இது நடைபெற்றிருக்கின்றது என்றும் காசாவில் பணியாற்றிய மிக தைரியமான செய்தியாளர் இவர் என்றும் அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். செய்தியாளர்களை பயங்கரவாதிகள் என்று கூறுவதற்குரிய எந்த விதமான நம்பகரமான ஆதாரங்களும் இல்லாமல் இஸ்ரேல் இத்தகைய செயலை செய்திருக்கின்றது என்று பிரிட்டனினுடைய பிரதமர் கெய்ர் ஸ்ட்ரமர் கண்டித்திருக்கின்றார். அதே போல ஜெர்மனியும் கண்டித்திருக்கின்றது. இப்படியான தாக்குதல்களை நடத்துகின்ற பொழுது சரியான ஆதாரங்கள் இல்லாமல் செய்வது சர்வதேச குற்றம் என்று இஸ்ரேலினுடைய நம்பிக்கைக்குரிய நாடாகிய ஜெர்மனியே தெரிவித்திருக்கின்றது. பத்திரிகையாளரை பயங்கரவாதிகள் என்று முத்திரை குத்துவது பத்திரிகை சுதந்திரத்தை கேவலமாக மதிக்கின்ற ஒரு செயல் என்று கார்டியனில் கருத்துக்கள் வெளியாகி இருக்கின்றது. தான் துன்பங்களை சகல வடிவங்களிலும் அனுபவித்துள்ளேன் என்றும் ஆனால் உண்மையை போலித்தனம் இல்லாமல் எடுத்துரைக்கின்றேன் என்றும் இவர் குறிப்பிட்டிருக்கின்றார். உலகத் தலைவர்கள் இதை கண்டித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் ஜெர்மனியை பொறுத்தவரையில் ஒருவரை மட்டும் குறிவைத்திருக்கின்றீர்கள் என்றால் ஏன் மற்றவர்களும் மரணிக்க வேண்டும் என்ற கேள்வியை எழுப்பியிருக்கின்றது. இஸ்ரேலை பொறுத்தவரையில் அல் ஜசீரா என்பது ஒரு பக்கச்சார்பான ஊடகம் என்று குறிப்பிடுகின்றது. இந்த நிலை உச்சகட்டம் அடைந்திருக்கும் வேளையில் ஆஸ்திரேலியானுடைய பிரதமர் ஆண்டனி அல்பனேஸ் பாலஸ்தீனத்தை தாங்களும் தனியரசாக அங்கீகரிக்க போவதாகவும் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் நடைபெறுகின்ற பொதுச்சபை கூட்டத்தில் இந்த அங்கீகாரத்தை தாங்களும் வழங்க இருப்பதாகவும் ஐரோப்பாவின் பிரதான நாடுகளாகிய பிரிட்டன், பிரான்ஸ் மற்றும் கனடா போன்ற நாடுகள் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கின்ற நிலையில் தாமும் அங்கீகரிக்க போகின்றோம் என்றும் பாலஸ்தீன மக்களுக்கு தனியரசாக ஆட்சி செய்வதற்கான உரிமை உண்டு என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் மற்ற நாடுகளைப் போலவே தனியரசாக பிரகடனப்படுத்தப்பட்டு ஆட்சி நடைபெறுமாக இருந்தால் அங்கு ஹமாஸ் அமைப்பிற்கு இடமில்லை என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். அதைத் தொடர்ந்து நியூசிலாந்து நாடும் தாமும் பாலஸ்தீனத்தை தனியரசாக ஆதரிக்க இருப்பதாக கூறியிருக்கின்றது. நியூசிலாந்தினுடைய பிரதமர் கிறிஸ்டோபர் டிலக்சன் தங்களுடைய சபை கூடியிருப்பதாகவும் இந்த தீர்மானத்தை எடுக்க இருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். இதேவேளை அமெரிக்க அதிபர் திடீரென அமெரிக்காவினுடைய தலைநகர் வாஷிங்டன் டிசிக்கு 800 நேஷனல் கார்ட் என்று கூறப்படுகின்ற படைப்பிரிவினரை அழைப்பதாக அறிவித்திருக்கின்றார். வாஷிங்டன் டிசியில் மக்கள் வாழ்வது உறுதியற்றதாக இருக்கின்றது, அருவருப்பானதாக இருக்கின்றது. ஈராக்கினுடைய தலைநகர் பக்தாத்தை விட அது ஆபத்தானதாக இருக்கின்றது. தலைநகர் என்பது ஆபத்து குறைந்ததாகவும் அழகியதாகவும் இருக்க வேண்டும். ஆகவே அதை ஊர்ஜிதம் செய்ய வேண்டிய தேவை தனக்கு இருக்கின்றது என்றும் அடுத்த வாரம் 800 பேர் வாஷிங்டன் டிசிக்கு வருவதாகவும் கூறுகின்றார். கடந்த 30 வருடங்களில் இல்லாத வீழ்ச்சியை வாஷிங்டன் டிசி கண்டிருப்பதாகவும் கொலை, பாலியல் பலாத்காரம், திருட்டு, வன்முறை, வழிப்பறி என்பன வகை தொகையின்றி அதிகரித்து விட்டதாகவும் டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் இவர்களை கொண்டு வருகின்றார் என்றால் இதற்கு வேறு அவர் குறிப்பிடாத காரணங்களும் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அமெரிக்காவில் இருந்து சிப் ஏற்றுமதியில் என்விடியா மற்றும் AMD ஆகியன தமது சீன விற்பனை வருமானத்தில் 15% அரசிற்கே தந்துவிடுகின்றோம் என்றும் தங்களுடைய ஏற்றுமதி லைசன்ஸை நிறுத்திவிட வேண்டாம் என்று இந்த இரண்டு பெரிய நிறுவனங்களும் கேட்டிருக்கின்றன. குறைந்த செயற்பாடுடைய H20 என்கின்ற சிப்களை சீனாவிற்கு ஏற்றுமதி செய்வதை கடந்த ஏப்ரல் மாதம் டொனால்ட் ட்ரம்ப் தடுத்திருந்தார். இப்பொழுது அதை ஏற்றுமதி செய்வதற்கான அனுமதியை இவர்கள் கோரியிருக்கின்றார்கள். அதுபோல AMD நிறுவனம் தனது MI308 என்ற சிப்களை சீனாவிற்கு ஏற்றுமதி செய்தால் அந்த வருமானத்தில் 15% தருவதாக கூறியிருக்கின்றது. இந்த 15% வருமானத்தை வைத்து என்ன செய்யலாம் என்பதை அமெரிக்க அரசு திட்டமிடவில்லை. இது குறித்து ஆய்வாளர் சார்லி டாய் கூறுகின்ற பொழுது, முன் எப்போதும் இல்லாத ஒரு செயற்பாடாக இருக்கின்றது. ஏற்றுமதி சந்தையானது பெரும் பாதிப்பை சந்தித்திருக்கின்ற ஒரு வேளையிலே 15% கொடுப்பதன் மூலமாக இந்த நிறுவனங்கள் தப்பி பிழைக்கலாம் என்றாலும் எல்லா நிறுவனங்களினாலும் அப்படி செய்ய முடியாது என்றும் அவர் தெரிவிக்கின்றார். அதேவேளை மேலும் விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றது. இத்தகைய சிப்களை சீனாவிற்கு அனுப்பினால் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை உருவாக்குவதற்கு அது துணையாக அமையும் என்பதனால் அது ஆபத்தானதென்று அமெரிக்கா கூறியது. இப்பொழுது அமெரிக்க அரசிற்கு 15% வருமானத்தை கொடுக்கின்ற பொழுது அது ஆபத்தில்லாமல் போய்விட்டதா என்ற கேள்வி எழும்பியிருக்கின்றது. சீனாவினுடைய டிக்டாக் ஆபத்தானது என்று கூறிய டொனால்ட் ட்ரம்ப் அதில் அமெரிக்காவிற்கான செயற்பாடுகளை அமெரிக்காவிற்கு விற்பனை செய்தால் அது ஆபத்து இல்லை என்று கூறியதும் இங்கு கவனிக்கத்தக்கது. எனவே ஆபத்தையும் ஆபத்து இன்மையையும் வருமானமே தீர்மானிக்கின்றதா என்ற கேள்வி எழும்பியிருக்கின்றது. என்விடியா நிறுவனம் சிப் ஏற்றுமதிகள் மூலமாக 2024ஆம் ஆண்டு 17 பில்லியன் அமெரிக்கன் டாலர்களை உழைத்தது. அதுபோல AMD நிறுவனம் 6.2 பில்லியன் டாலர்களை உழைத்தது குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் ChatGPT 5 வெளியாகி இருக்கின்றது. இது முன்னைய ChatGPT 3, 4 விட தரம் கூடியதாகவும் ஒரு PhD தரத்தில் கேள்விகளுக்கான பதிலை தருகின்றது என்றும் மருத்துவத்துறை கேள்விகளுக்கு பதில் சொல்லும் நிலை சிறப்பாக ஏற்படுத்தப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. மருத்துவத்துறை ரீதியான கேள்விகளுக்கான பதில் முன்னர் ChatGPT 3இல் 15.8% தவறும், ChatGPT 4இல் 12.8% தவறும் இருந்தது. இப்பொழுது 1.6% தவறு மட்டுமே இருப்பதாக கூறப்படுகின்றது. மேலும் இது ஆழ்ந்து சிந்தித்து பதில் தருக என்று கூறினால் சரியான பதிலை துல்லியமாக தேடி சிறிது நேரம் எடுத்து தரும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. குறியீட்டு எழுத்துக்கள் மூலமாக இதை செயற்படுத்த வைக்க வேண்டும் என்ற தேவை இல்லை. அத்தகைய பழக்கம் இல்லாமலே இதை கொண்டு நடத்த முடியும் என்றும் கூறுகின்றார்கள். முன்னேற்றம் தான், ஆனால் புரட்சிகரமான மாற்றம் என்று சொல்வதற்கு இல்லை என்று நிபுணர்கள் தெரிவிக்கின்றார்கள். இதை பயன்படுத்துவதானது சாதாரணமான ஒருவர் முதல் முதலாக ஐபோனை பயன்படுத்துவது போன்ற அனுபவத்தை ஏற்படுத்தும். இப்பொழுது இதனுடைய பாவனையாளர்கள் 700 மில்லியன் பேர் உயர்ந்திருக்கின்றார்கள். முந்தைய காலத்துடன் ஒப்பிட்டால் இது 4 மடங்கு அதிகமாக இருக்கின்றது. ஆனால் மனிதனுடைய தேவை இந்த பூமியில் இல்லாமல் போய்விட்டது என்று கூறக்கூடிய அளவிற்கு இது அபார வளர்ச்சி அடையவில்லை என்றும் கூறப்படுகின்றது. ChatGPT 5 யாருக்கு சிறப்பாக பயன்படும்? கணினி படித்தவர்களுக்கா, ChatGPT என்று சிறப்பாக படித்தவர்களுக்கா என்றால் இல்லை. நீங்கள் உண்மையிலேயே ஒரு கிரியேட்டராக இருந்தால் உங்களுடைய கற்பனைக்கு ஏற்றவாறு ChatGPT 5 பயன்படுத்தினால் ChatGPTயை உருவாக்கியவர்கள் கற்பனை பண்ணாத அதிசயங்களை நீங்களே படைத்து விடலாம். எப்படி ஏரி 3 என்கின்ற ரீல்ஸ் கேமரா வந்த பொழுது அது கருப்பு வெள்ளையில் ஆரம்பத்தில் வந்தது, நூற்றாண்டு கண்டது. அதில் நடித்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இந்த கேமராவினுடைய தந்திரங்கள் என்ன, இதில் எப்படி நாங்கள் வந்தால் இதனுடைய அவுட்புட் எவ்வளவு அழகாக இருக்கும் என்பதை தன்னுடைய மனதில் கற்பனை செய்து அந்த பிரேமிற்கு அளவாக அவர் சரியாக நடித்த பொழுது அவருடைய நடிப்பு திரையில் பெருவெற்றி பெற்றது. அந்த கேமராவை விளங்கி நடித்த அவருடைய கிரியேட்டிவ் ஆற்றலை ஹாலிவுட்டில் இருக்கின்ற பிரபலமான நடிகர்கள் கூட பெற முடியாமல் போய்விட்டது. எனவேதான் கருவி என்பது கிரியேட்டரனுடைய கையில் அகப்படுகின்ற பொழுதுதான் அது இமாலய சாதனைகளை படைக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. ChatGPT நீங்கள் உண்மையான கிரியேட்டராக இருந்தால் உங்கள் கையில் அது அமெரிக்கர்களை விட மிகப்பெரிய சாதனை படைக்கும். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.